ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகினி வந்து அஜய் கிட்ட வந்து அப்படியே பிரெயின் வாஷ் பந்து, போ அஜய், நீயும் நானும் சேர்ந்து வாழணும், நான் எவ்வளோ எவ்வளோ ஆசை பண்ணேன் தெரியுமா? இப்போ வந்து பார்த்தா என்னை எவ்வளோலாம் காவேரி பழி வாங்கினா, இன்றைக்கி அவள் என்னை எவ்வளோ அந்த வீட்டில் அசிங்கம் பண்ணா, இன்றைக்கி நீயும் நானும் எங்கள் அப்பா எவ்வளோ சொத்து வச்சுருந்தாலும் அந்த வீட்டில் போய் வாழ்ந்தால் அதெல்லாம் மரியாதையா? உனக்கும் அங்கே வந்து இருக்க எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். உன் வீட்டில் நீயும் நானும் சந்தோஷமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல. நான் அப்படியே கையை பிடிச்சின்னு நம்ம அஜய் மேலே சாஞ்சோடனே அஜய்க்கு வந்து, இல்லை ராகினி எனக்கு பயமாக இருக்குன்னு, நானும் அப்பாவும் உன் பின்னாடி இருக்கும்போது ஏன் அஜய் நீ பயப்படுற? அப்போ என் மேலே உனக்கு பாசமே இல்லையா? அப்போ நீ நான் எது சொன்னாலும் நீ செய்ய மாட்டியான்னு உடனே அஜய் கிட்ட சொல்லுவார், சரி ராகினி நான் செய்கிறேன்ட்டு உடனே ராகினி வந்து சம்மதிச்சு நம்ம அஜய் வந்து ஏஞ்சி போயிடுவார். இங்கே அவங்க அப்பா வருவார். என்ன மகனே, உன் வீட்டுக்காரன் என்ன சொன்னான்? ஒரு ராகினி முடிவு எடுத்தால் அதெல்லாம் செய்யாத இருக்க முடியுமாப்பா? நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன்ப்பா, இப்போ தான் சொல்லி அனுப்பிச்சிக்கிறேன், அவங்க அப்பா கிட்ட பேசுகிறேன்ட்டு போயிருக்கிறான்ப்பா அஜய்ன்ட்டு. எங்கள் குடும்பமாக திட்டம் போட்டுன்னு இருக்கிறாங்கங்க விஜயும் காவேரியும்.